வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது ஐந்து பெற்றால் அரசரும் ஆண்டி என்கின்ற பழமொழியின் உண்மையான பொருளை பற்றிதான். பொதுவாக ஆண்டி என்றால் நமது நினைவிற்கு வருவது முருகப்பெருமான். எம்பெருமான் முருகப்பெருமானால் இயற்றப்பட்ட உன்னத தத்துவ தவ திருக்கோலம்தான் இந்த ஆண்டி திருக்கோலம். ஆண்டி திருக்கோலத்தின் உண்மையான பொருள் என்னவென்றால், இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, நம் உடலும் நமக்கு நிரந்தரமில்லை என்பதை உணர்த்தும் உன்னத தத்துவமே இந்த ஆண்டி திருக்கோலம். இந்த ஆண்டி திருக்கோலத்தை இந்த பழமொழியுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்கப்படாது. இந்த பழமொழிக்கு உண்மையான பொருள் என்னவென்றால், ஐந்து பெண் பிள்ளைகள் பெற்றால் அரசரும் ஆண்டி ஆவார் என்பது பொய்யானது. அதற்கு மாறாக ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகம் செய்யக்கூடிய உடன் பிறந்தவர்கள், சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள் என்ற ஐந்தை பெற்றிருக்கும் ஒரு அரசர் கூட நாளடைவில் அவர் செல்வங்களையெல்லாம் இழந்து ஆண்டியாக, அதாவது எதுவும் அற்றவராக மாறிவிடுவார் என்பதே இந்த பழமொழியின் உண்மையான பொருளாகும்.